பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்திருக்கும் அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக அவைத் தலைவர் மதுசூதனன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
நான் தான் பேசுறேன், நான் தானா பேசுறேன்.
நான் கேமரா கீழே இருக்கீங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நான் போட்டோகிராஃபர் அண்ணா விஜயண்ணா கொஞ்சம் குனிஞ்சுக்கோங்கண்ணா. ஒரே நிமிஷம்ண்ணா, ஒரே நிமிஷம் அப்படியே வச்சுறேன், ஒரே நிமிஷம்.
ஆ ஆமாண்ணா,
உன் கேமரா வருதுண்ணா, உன் கேமரா கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிஸ்பிளே சொல்லுங்க.
ஏய் கேபிள் இருக்காத. ஆ ஓகே. ஆனந்த் என்ன ஆனந்த் ஆ சரி.
நீங்கள் வச்சுருங்க வச்சுருங்க.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்திருக்கும் அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக அவைத் தலைவர் மதுசூதனன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இதற்கு முன்னதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மற்றும் திமுகவை சேர்ந்த பல பிரமுகர்கள் பேரணியாக சென்று அறிஞர் அண்ணாவுக்கு மரியாதை செலுத்தினர். அதன் பின்னதாக தற்போது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அதிமுக மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் தற்போது மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். அதன் காட்சிகளை நாம் பார்த்தோம். இதுகுறித்து விரிவான தகவலோடு தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். அவரிடம் பேசலாம். பாண்டியராஜன், விரிவான தகவல்கள் என்ன?
நித்யா, மறைந்த முன்னாள் முதல்வரும் முன்னாள் முதல்வரும் தமிழகத்தினுடைய மூத்த தலைவருமான பேரறிஞர் அண்ணாவினுடைய ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு chennai காமராஜர் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய அவருடைய நினைவிடத்தில் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அதிமுகவினுடைய அவைத்தலைவர் மதுசூதனன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இரு அமைச்சர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி இருக்கின்றனர். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் ஆன பிறகும் கூட பேரறிஞர் அண்ணாவினுடைய அந்த தமிழகத்திற்கு tamilnadu என்ற பெயர் சூட்டிய ஒரு முதல்வர், முதுபெரும் தலைவர், திராவிட கொள்கைகளை தமிழகத்தில் விரிவாக பரப்பியவர் என்ற புகழுக்கெல்லாம் சொந்தக்காரர் பேரறிஞர் அண்ணாவினுடைய இந்த ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு ஏற்கனவே காலையில் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தியிருந்த நிலையில் தற்பொழுது முதல்வர் மற்றும் துணை முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்கள் மரியாதை செலுத்தியிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து அருகில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்திற்கும் தற்போது முதல்வர் சென்று கொண்டிருக்கிறார். அங்கும் மலர் வளையம் வைத்து தற்பொழுது மரியாதை செலுத்த இருக்கிறார் நித்யா.
பாண்டியராஜன், பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக சார்பாக என்ன மாதிரி நிகழ்ச்சி நிரல் இன்று நடைபெற வாய்ப்பு இருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
நித்யா, வருடந்தோறும் பேரறிஞர் அண்ணாவினுடைய நினைவு தினத்தன்று அரசின் சார்பில் சமபந்தி விருந்தானது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பாலான கோவில்கள் நடைபெறும் நடைபெறும். அதில் அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் முதல்வர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொள்வார்கள். அதன் அடிப்படையில் இன்று நடைபெறக்கூடிய, அதாவது சரியாக பன்னிரண்டு மணி அளவில் chennai யில் மட்டும் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பிரதான மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் சமபந்தி விருந்தானது நடைபெற இருக்கிறது. முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கே கே நகரில் உள்ள ஒரு ஆலயத்திலும், அதே போல துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் திருவான்மியூரில் உள்ள ஆலயத்திலும், அதே போல மூத்த அமைச்சர்கள் ஜெயக்குமார், ஆர் பி உதயகுமார், தங்கமணி உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்களும் chennai யில் இருக்கக்கூடிய பல்வேறு கோவில்களில் சமபந்தி விருந்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் பிற வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டவர்களும் இந்த சமபந்தி விருந்தில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த அந்த விருந்துகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நித்யா.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்திருக்கும் அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக அவைத் தலைவர் மதுசூதனன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். தற்பொழுது அங்கிருந்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி புறப்பட்டு சென்றார். இது பற்றி விரிவான தகவலை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்டோம். உங்கள் தகவலுக்கு நன்றி.
வாங்களா? ஐயோ, சப்ஜெக்ட் தான் நானே வந்துடுவேன் போல. அண்ணே பேட்டி விடுங்க.
என்ன what you are expecting?
கையை கொடுங்க, எல்லாம் கையை கொடுங்க. வாங்க, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கையை வாழ்த்துக்கள்.
Anna நினைவு நாள் எல்லாம் மௌனத்தான்.
சரி சரி விட்டுருங்க, அவருங்க பேசல விடுங்க, பேசலாம் விட்டுருங்கப்பா, விட்டுருங்க விட்டுருங்க போதும்.
மக்களவைத் தேர்தலுக்கு இரு மாதங்களே உள்ள நிலையில் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசர் நீக்கப்பட்டு புதிய தலைவராக கே எஸ் அழகிரி நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் முதல் முறையாக காங்கிரசுக்கு நான்கு செயல் தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்து பதினாறு சட்டப்பேரவைத் தேர்தல் தோல்விக்கு பிறகு ஈ வி கே எஸ் இளங்கோவனை தலைவர் பதவியை ராஜினாமா செய்யும்படி காங்கிரஸ் மேலிடம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து பதினாறு செப்டம்பரில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் பாஜக சார்பில் மத்திய அமைச்சருமாக இருந்தவரான திருநாவுக்கரசர் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆனாலும் திருநாவுக்கரசருக்கும் இளங்கோவனுக்கும் இடையிலான பனிப்போர் நீடித்தது. இந்நிலையில் இளங்கோவன் ஆதரவாளர்கள் ஏழு பேரை கட்சி பதவியிலிருந்து திருநாவுக்கரசர் நீக்கினார். அதைத் தொடர்ந்து இரு கோஷ்டிகளைச் சேர்ந்தவர்களும் சத்தியமூர்த்தி பவனில் அண்மையில் மோதிக்கொண்டனர். இந்நிலையில் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் மேலிட பொறுப்பாளருமான முகுல் வாஸ்னிக் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பேசிய திருநாவுக்கரசர், மக்களவைத் தேர்தலின் போதும் தலைவராக நான் தான் நீடிப்பேன் என்றார். அதை அறிந்த ராகுல் தமிழகத்தின் மூத்த தலைவர்களை அழைத்து ஆலோசித்தார். அதனைத் தொடர்ந்து பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட பலரது பெயர்கள் பரிசீலிக்கப்பட்டன. இந்நிலையில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவராக கே எஸ் அழகிரியும் செயல் தலைவர்களாக வசந்த்குமார், ஜெயக்குமார், விஷ்ணு பிரசாத் மற்றும் மயூரா ஜெயக்குமார் ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள கடலூரைச் சேர்ந்த முன்னாள் எம்பியான கே எஸ் அழகிரி ப சிதம்பரத்தின் ஆதரவாளர். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் காங்கிரஸ் சார்பிலும் எம்எல்ஏவாக வெற்றி பெற்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் சட்டமன்றத்தில் கட்சி கொறடாவாக செயல்பட்டவர். இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை எம்பியாக இருந்தவர். நான்கு செயல் தலைவர்கள் நியமிக்கப்பட்டதன் மூலம் தமிழகத்தில் நான்கு மண்டலங்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து மூன்றில் இளங்கோவனுக்கு பிறகு முதல் முறையாக செயல் தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்தலுக்கு இரு மாதங்களே உள்ள நிலையில் குறுகிய கால அவகாசத்தில் மேலிடத்தின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது அழகிரிக்கு சவாலாகவே இருக்கும்.
நாற்பது ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சியின் எளிய தொண்டனாக வாழ்ந்து வந்த தனக்கு பெருந்தலைவர் காமராஜர் வகித்த பொறுப்பை ராகுல் காந்தி அளித்துள்ளதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி கட்சித் தலைவராக புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார்.
நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் நான் ஒரு சாதாரண எளிய காங்கிரஸ் தொண்டனாகவே வாழ்ந்து வந்திருக்கிறேன். என்னை அடையாளம் கண்டு பெருந்தலைவர் காமராஜர் அமர்ந்திருந்த அந்த இடத்திலே எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அமர வைத்திருக்கிறார்கள். அதற்காக நான் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல தலைவர் சிதம்பரம் அவர்களும் எங்களுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் முகுல் வாஷ்னிக் அவர்களும் இந்த நிகழ்வுக்கு மிகவும் முக்கிய காரணமாக இருந்தார்கள். அவர்களுக்கும் மற்றும் உள்ள மூத்த தலைவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியினுடைய உயர்ந்த கொள்கைகளை தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம்.
மத்திய பிரதேசத்தின் முன்னாள் காவல்துறை இயக்குநர் ரிஷிகுமார் சுக்லா புதிய சிபிஐ இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
சிபிஐ இயக்குநர் அலோக் வர்மாவும் சிறப்பு இயக்குநர் ராகேஷ் அஸ்தானாவும் நீக்கப்பட்ட பின் தற்காலிக இயக்குநராக நாகேஸ்வர ராவ் நியமிக்கப்பட்டார்.
வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் செய்தியாளர் சந்தித்து வருகிறார். அது நேரடி காட்சிகளை பார்ப்போம்.
சாப்பிட்டு பழகிட்டதுனால உள்ளே போக மறுக்குது. அதனால் அதுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது வனத்துறை அதிகாரிகள் சயின்டிஸ்டுகள் ரிசர்ச் பண்ணி இதை கும்கியாக மாற்றி நம்ம யானைகளோட வச்சுக்குவோம், இல்லைன்னா இது காடுகளை அழிச்சிரும், மக்களுக்கு துன்பம் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது நேற்று சொல்லிட்டேன். இப்போ புதுசாக என்ன
இல்லை சார், இப்போ சின்ன தம்பி யானை வந்து இது வரைக்கும் ஒரு நபரை கூட தாக்கவோ இல்லை தொல்லை கொடுக்கவோ எதுவும் பண்ணல.
சார், அதாவது
அது காட்டுக்குள்ளே போக வழி தெரியாம தான் ஊருக்குள்ளே வந்து சுற்றிட்டு கிடக்கு. ஸோ வனத்துறையினர் வந்து அதை காட்டு கொண்டு போய் விடுறதுக்கான முயற்சி தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பொதுமக்கள் முன்வைக்கிறாங்களே. அது மட்டும் இல்லாமல் கும்கியா மாத்திர முடிவை வந்து கைவிடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை சொல்றாங்க.
நம் இது நம்முடைய உங்களுடைய கோரிக்கைகள் நியாயமானது தான். ஆனால் இந்த யானைகளுக்கே பயிற்சி கொடுப்பதற்கு யானைகளுடைய அசைவுகள் மற்றவங்களாம் தெரிந்திருக்கிற சயின்டிஸ்டுகள் ஐஎஃப்எஸ் படித்தவங்க அது வந்து அது கும்கியா போய் சேர்ந்துருச்சுன்னா யானை கூட்டங்களோடு இருந்துட்டா நல்லா இருக்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, சொல்றாங்க. நீங்க சொல்ற கருத்துக்களும் பரிசீலிப்போம். ஒரு முடிவு தான். கும்கி யானையா இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறோம். அது வேணாம் நீங்க கருதும் போது அதுக்குள்ள மறு மறு சிந்தனைகள் செய்வோம். இப்போ அது முதல்ல பிடிக்கிறதுக்குள்ள வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, வனத்துறை வந்து அதாவது காடுகள் வந்து அழிக்கப்படுறதுனாலதான் இந்த மாதிரியான யானைகள் இல்ல விலங்குகள்லாம் ஊருக்குள்ள வரது அதிகரிச்சு வருது.
வன ஆர்வலர்கள் வன
இதை தடுப்பதற்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? தொடர்ந்து அதிகரித்து வருது. ஏற்கனவே மதுக்கரை வந்து மகாராஜான்னு ஒரு யானை செத்தது. இப்ப இது
இப்போ யானைகள் மட்டுமில்ல மற்ற விலங்குகள் வராது இருப்பதற்கு யானைகளுக்கு அகழிகள் தோண்டப்பட்டு அது மிக இப்போ பெரிய முதல்ல இருந்த அகழியை விட மறுபடியும் வர்றதுனால இப்போ பெரிய அகழிகளாக எடுப்பதற்குள்ள பணிகளை மாண்புமிகு முதலமைச்சர் துணை முதலமைச்சருடைய ஆலோசனைப்படி உத்தரவுப்படி நடந்துகிட்டு இருக்கு. இனி அவைகளை எப்படி எப்படி குறைக்க முடியுமோ காலத்துக்கு ஏற்ப அதை மாற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
சார்
இப்போ வனத்துறையினர் விரட்டுறதுனால நேற்று அந்த யானை கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துக்கு மேலே மயங்கி கிடக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அந்த யானைக்கு இப்போ முதலுதவி சிகிச்சை அது போன்ற விஷயங்கள் என்ன பண்ண பண்றதா திட்டம் வச்சிருக்கீங்க?
முதலுதவி ஒரு டாக்டர் டீமே அங்கே இருக்கிறாங்க. யானைக்கு எந்த வித ஆபத்து வரக்கூடாது, யானையினால் மக்களுக்கு ஆபத்து வரக்கூடாதுங்கிறது தான். ஆனால் அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய கருத்துக்கள், அது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. யானைக்கு மதம் பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு முன் யோசனையோடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஆபத்து இப்போ இது வரைக்கும் யானைக்கும் ஆபத்து இல்லை, அதனால் மக்களுக்கு ஆபத்து இல்லை. இது எப்படியாவது பாதுகாப்பாக கொண்டு போய் காட்டுக்குள்ளே விடுறங்கிற யோசனையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான்
சரிங்க.
சார் தொடர்ந்து யானைகளுடைய வழித்தடம் வந்து ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகுது. இதை தடுக்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறீங்க சார்?
மொத்தம் யானைகளுக்கு நூற்றி ஒரு வழித்தடம் இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். நூற்றி ஒரு வழித்தடங்களும் மறிக்கப்பட்டு வீடுகள் மற்ற இடங்கள்ல ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. அதனால தான் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது நம்ம எல்லோருமே அவங்க அவங்களா பார்த்தா திருந்தணும். அதுக்குள்ள வழிகள் என்னன்னு பார்த்துக்கலாம்.
இல்ல என்கரேஜ்மெண்ட் நீக்கிறதுக்கு எதுவும் அரசு வந்து நடவடிக்கை.
என்கரேஜ் கவர்மெண்ட் அரசாங்க நிலம் இந்த ஃபாரஸ்ட் இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் இடத்துல யார் இருந்தாலும் அந்த என்கரேஜ்மெண்ட்டை எவிக்ட் பண்ணுறதுக்கு அதை நீக்கிறதுக்குள்ள பணிகளை வருவாய்த்துறையோடு சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்படிதான் இப்போ மசனக்குடியில வந்து அந்த யானைகளோட வழித்தடங்கள்ல இருந்த தனியார் கட்டடங்கள் எல்லாத்தையும் அகற்றுறதுக்கான பணி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதே போல மற்ற மாவட்டங்கள்லயும் அந்த வன அந்த ஆக்கிரமிப்புகளை கண்டறியறதுக்காக ஏதாவது குழு அமைக்கும் திட்டம் ஏதாவது இருக்கா?
இப்போ நீங்களே கேள்வி கேட்டிருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி ஒரு ஐம்பது அறுபது வருடமாக நடந்த அந்த மசினக்குடி பிரச்சனை, ஊட்டி பிரச்சனை, அந்த ஊட்டியில் இருக்கிற நம்ம கூடலூர் பகுதியில் அறுபது எழுபது வருஷமா பெரிய கொள்ளையே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்முடைய கடுமையான சட்ட போராட்டத்தின் மூலமாக வனத்துறையினர் முதலமைச்சர், துணை முதலமைச்சருடைய அறிவுரையை பெற்று மிக சிறப்பாக அந்த இடங்கள்லாம் காலி பண்ணி இப்போ காடு அந்த இடத்த ஃபாரஸ்ட் ஆக்கியிருக்கிறோம். அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இப்போ தொடர்ந்து நமக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சட்ட போராட்டத்தின் மூலமாக ஆக்கிரமிப்பு செய்த காயிதே மில்லத் ஒரு கல்லூரி, அதே போலவே நம்முடைய இதில் நம்முடைய வன இது வண்டலூர் பூர் பார்க்கு ஜூ பக்கத்தில் பல இடங்கள் இன்றைய ஆக்கிரமிப்பு வந்து கோர்ட் நடவடிக்கை மூலம் மீட்கப்பட்டு வருகிறது. ஆக்கிரமிப்பு என்பது ஃபாரஸ்ட் நிலத்தில் எங்கேயாவது இருந்தால் நீங்கள் தகவல் சொல்லுங்க, உடனடியாக எவிக்ட் பண்ணுறதுக்குள்ளே வேலையை நாங்கள் பார்த்துருவோம்.
சார், இப்ப வனப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை கண்டறியறதுக்கு குழு அமைக்கப்படுமா? அதுக்கான திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
ஏன் அதுக்கு குழு ஏற்கனவே இருக்கு. இருந்தாலும் நிருபர்கள் உங்களை போன்றவர்கள் சொன்னால் அந்த தகவல் அடிப்படையில் அதையும் செய்கிற குழுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கேயும் எதையும் விடுறாப்புல இல்லை. என்க்ரோச்மெண்ட் நிச்சயமாக அகற்றப்படும்.
சார் சார் நாடாளுமன்ற தேர்தலை சமாளிக்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்காக பாஜகவுக்கு ஆதரவாக யாராச்சும் கட்சியில கருத்து தெரிவிக்கிறாங்களா சார்?
எங்க அமைச்சர்கள் அமைச்சர்கள் குழுவுக்கு முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயக்குமார் அவர்களை நியமிச்சிருக்காங்க.
பாஜகவோட கூட்டணி வைக்க வேண்டும்.
வனத்துறையை மட்டும் என்கிட்ட கேளுங்க, நான் பேசிக்கிறேன். போயிட்டு வரேன் தம்பி.
வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் செய்தியாளர் சந்தித்தார். அப்போது சின்னத்தம்பியை கும்கியாக மாற்றினால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் எனவும், சின்னத்தம்பியை பிடிக்க தமிழக அரசு சார்பாகவும் வனத்துறை சார்பாகவும் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். அவர் பேசிய முழுவரத்தை பின்வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து அடுத்த செய்திகளை பார்ப்போம். மத்திய பிரதேசத்தின் முன்னாள் காவல்துறை இயக்குநர் ரிஷிகுமார் சுக்லா புதிய சிபிஐ இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
சிபிஐ இயக்குநர் அலோக் வர்மாவும் சிறப்பு இயக்குநர் ராகேஷ் அஸ்தானாவும் நீக்கப்பட்ட பின் தற்காலிக இயக்குநராக நாகேஸ்வர ராவ் நியமிக்கப்பட்டார். இதனை எதிர்த்து வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் தொடர்ந்த வழக்கில் நாகேஸ்வர ராவ் தற்காலிக இயக்குநராக நியமிக்கப்பட்டதற்கு அதிருப்தி தெரிவித்ததோடு முழு நேர இயக்குநரை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் சிபிஐ இயக்குநரை தேர்வு செய்வதற்காக பிரதமர் மோடி தலைமையில் காங்கிரஸ் மக்களவைத் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் ஆகியோர் அடங்கிய உயர்மட்ட குழு இரண்டாவது முறையாக நேற்று முன்தினம் கூடியது. எண்பது அதிகாரிகளின் பெயர்கள் பரிசீலனையில் இருந்து வந்த நிலையில் இறுதியாக மத்திய பிரதேசத்தின் முன்னாள் டிஜிபி ரிஷிகுமார் சுக்லா புதிய சிபிஐ இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டதாக அமைச்சரவை நியமனக்குழு நேற்று அறிவித்தது. மத்திய பிரதேச பிரிவு ஐபிஎஸ் அதிகாரியான அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஐபிஎஸ் பணியில் சேர்ந்தார். சிபிஐ இயக்குநராக சுக்லா இரண்டு ஆண்டு காலம் பதவி வகிப்பார்.
அகஸ்டா வெஸ்ட்லேண்ட் வழக்கு, டூ ஜி வழக்கு, நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடு முறைகேடு புகார் தொடர்பான வழக்கு என சுக்லாவின் முன் பல முக்கிய வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் சிபிஐ இயக்குநரை தேர்வு செய்த குழுவில் இடம்பெற்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே சுக்லா நியமனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த இருபக்க கடிதத்தில் ஊழல் வழக்குகளை கையாண்ட அனுபவம் இல்லாதவர் என்றும் மத்திய பிரதேச காங்கிரஸ் அரசால் சில தினங்களுக்கு முன்பு டிஜிபி பதவியிலிருந்து நீக்கப்பட்டவர் என்றும் ரிஷிகுமார் சுக்லா பற்றி கூறப்பட்டுள்ளது. மேலும் சிபிஐ விதிகள் மற்றும் உச்சநீதிமன்ற நடைமுறைகளுக்கு முரணாக சுக்லா நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பிரதமர் அலுவலக விவகார இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கார்கேவின் குற்றச்சாட்டு ஆதாரப்பூர்வமற்றது என தெரிவித்துள்ளார்.
Objective parameters have been followed, an independent assessment has been applied, and if Mister Kharge has objections to that, it's purely and purely because he wishes to manipulate an independent assessment-based criteria in order to accommodate the names of his preference.
இப்பிரச்சினை மக்களவையில் பரபரப்பான விவாதங்களை கிளப்பக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.